நீ ரெடி ஆயிட்டியா? சரி சரி, என் வேட்டி சட்டை கொடு.
இன்னைக்கு நீங்க வேட்டி சட்டை போடக்கூடாது.
அப்ப சினிமாவுக்கு வேண்டாமா?
சினிமாக்கு கண்டிப்பா போறோம், ஆனா நீங்க வேட்டி சட்டை மட்டும் போடக்கூடாது.
ஐயோ, அசிங்கமா இருக்கும்ல.
அசிங்கமாலாம் இருக்காது. இன்னைக்கு இதுதான் போடுறீங்க.
ஐயோ, இது அதை விட அசிங்கமா இருக்கும்டா.
இல்ல, இன்னைக்கு நம்ம சினிமாக்கு போகணும்னா நீங்க இதை தான் போட்டுக்கணும்.
ஐயோ, இதெல்லாம் நம்மளால போட முடியாதுமா.
போடுங்க.
போட முடியாது.
போட முடியாதா?
ஆமா.
அப்ப நீங்களே போங்க சினிமாக்கு.
கோச்சிட்டியடா? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அதுவும் இல்லாம இது ரெண்டு கால் வேட்டி நான் போட்டதே இல்லை. இதெல்லாம் நமக்கு ஒத்து வருமாடா? கோவத்துல தாண்டா ரொம்ப அழகா இருக்கு.
நீங்க எதுவும் சொல்ல வேணாம். உங்களை பேண்ட் சட்டையில பார்க்கணும்னு எவ்வளவு ஆசைப்படுறேன். அது தப்பா?
தப்பில்லதான். வேணும்னா ரூமுக்குள்ளே போட்டு காட்டட்டுமா?
அதெல்லாம் வேணாம். இது சினிமாவுக்கும் போட்டுட்டு வந்தாதான்.
போட்டுதான் ஆகணுமா?
ஆமா.
ஐயோ என் ராசு, என் கண்ணே பட்டுட்டு போல இருக்குப்பா.
அம்மா, இவதான் ஏதோ ஆசைப்பட்டானா நீயும் சேர்ந்துக்கிட்டு.
சும்மா இருங்க. இந்த ட்ரெஸ் உங்களுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா?
யார் இது புதுசா இருக்கு? ஐயா வீட்டுல இருக்காரா?
ஏன் மரகதம், கண்ணாடி கழட்டி நல்லா தொடச்சு போட்டு பாரு. இது என் மகன் ராசுதான். என்ன சோக்கா இருக்கான் பாரு.
என்ன என்ன கேனச்சிருக்கேன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? என் ஐயா வெள்ளை வெளேர்னு வெள்ளை சட்டைய போட்டுக்கிட்டு வெள்ளை மல்லு வேட்டிய கட்டிக்கிட்டு என் மவராச நடந்து வந்தா அத பார்க்க 1000 கண்ணு போதாதே. சோள காட்டு பொம்மைய காட்டி எல்லாரும் என்ன ஏமாத்த பாக்குறீங்களா? தள்ளுங்க, நானே போய் என் ஐயாவை பாத்துக்கிறேன்.
என்னாச்சு பாத்தியா? இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. இருந்தாலும் ரொம்ப அழகா இருந்ததுல்ல?
ஜெயந்தி, இந்தாம்மா இத புடி.
எதுக்கு?
இன்னையிலிருந்து இந்த குடும்பத்து வரவு செலவு எல்லா பொறுப்பையும் நீ தான் பாத்துக்கணும். இந்த சாவி கொத்து என் மாமியார் எனக்கு கொடுத்தது. அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் அவங்க சொன்ன மாதிரியே வாழ்ந்து காமிச்சிட்டேன். அதே மாதிரி நீயும் வாழ்ந்து காமிக்கணும். இந்தா வச்சுக்க. நம்ம குடும்பத்துக்கு எம்மா பெரிய சோதனை வந்தாலும் பரம்பரை பரம்பரையா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நம்ம வீட்டு அடுப்பு மட்டும் அணையாம பாத்துக்கணுமா. வர்ற அமாவாசை அன்னைக்கு உன் கையாலேயே அரிசி அளந்து போட்டு சாப்பிட வர்றவங்களுக்கெல்லாம் நீயே சமைச்சு போடு.
இங்க வரவங்களுக்கு மட்டும்தானா? இந்த ஊருக்கே ஆக்கி போட்டுமா?
ஓ, மவராசியா செய்யி. அன்னைக்கு நம்ம ஊர்ல யாரும் அடுப்பு பத்த வைக்க வேணாம்னு சொல்லிவிடுறேன்.
சரி அத்தை.
இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. என்னைக்கும் எங்களுக்குள்ள எந்த பிரிவும் வராம நீ தான் துணை இருக்கணும். எங்கேயோ கிடந்த என்ன இப்பேற்பட்ட ஒரு மனுஷன் கூட வாழற பாக்கியத்தை கொடுத்துருக்க. காலம் பூரா அவருக்கு பணிவிடை செய்யற புண்ணியத்தை கூட. அவருக்கு எந்த நிலையிலும் எந்த ஆபத்தும் வராம நீ தான் பாத்துக்கணும்.
சேர்ந்து இன்னும் நல்லா வேண்டிக்க. என்ன அம்சம் பகவானே, உன்னை பார்க்க ஆயிரம் கண்ணு போதாதே. இதெல்லாம் பார்க்கவும் ஆத்தாளுக்கு கொடுத்து வைக்கல சேர்ந்து. நான் ஒருத்தன் பழசெல்லாம் கிளறிக்கிட்டு அங்க யாரு சோறு இல்லாம இருந்தா உனக்கு என்ன, ஊடு இல்லாம இருந்தா உனக்கு என்ன, வசதியான வாழ்க்கை வந்த உன்னை பழசெல்லாம் மறந்துட்ட பாத்தியா?
இல்லன்னா அவர் ரொம்ப நல்லவரு. நடந்ததுக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. நான் கூட பைத்தியக்காரத்தனமா அவரை கொல்ல பார்த்தேன். மணிமாறன் மனசு மாத்திக்க சொல்லுங்கண்ணா.
எங்களுக்கே புத்தி சொல்ற அளவுக்கு வளர்ந்துட்டியா?
இல்லன்னா அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. நாங்க நல்லபடியா வாழணும்னா நீங்க மனசு வச்சாதான் முடியும்.
ஜெயந்தி, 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 ஒரே சாமி எவ்வளவு நாள் கும்பிட்டுக்கிட்டு இருப்பேன்? இன்னும் எத்தனை சாமி இருக்கு? வா. என்னாச்சு?
ஒண்ணு இல்ல.